ஸ்டாலின் குறிப்பிடுகிறார் தமிழ் மக்கள் என்று குறிப்பிடுகிறார் அப்படி தமிழ் மக்கள் நாற்பத்தி ஒரு பெண்கள் குழந்தைகள் உட்பட நாற்பத்தி ஒரு மக்கள் சொல்லிக்கின்ற குரல் திரு ஸ்டாலின் அவர்களே மக்கள் குடிக்கின்ற குரல் இன்றைக்கு ஆளு கட்சிக்கு ஒரு நீதி எதிர்கட்சிக்கு ஒரு நீதி சரியா ஒரு அரசாங்கம் தான் நாட்டு மக்களை காக்கக்கூடிய பொறுப்பு அரசாங்கம் ஒரு பொதுக்கூட்டம் ஒரு பேரணி ஒரு ஆர்ப்பாட்டம் இதற்கெல்லாம் பாதுகாப்பு கொடுப்பது அரசின் கடமை இன்னைக்கு முதலமைச்சர் கையில் தான் காவல்துறை இருக்கின்றது சரியான முறையிலே இந்த காவல்துறைக்கு முதலமைச்சர் உத்தரவிட்டிருந்தால் சரியான முறையிலே காவல்துறை செயல்பட்டு இருந்தால் முறையாக பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருந்தால் நாற்பத்தி ஒரு பேரை நாம் இழந்திருக்க வேண்டிய அவசியமில்லை